நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
முதலமைச்சர் அவர்களின் தேவையானவர்களுக்கு பட்டாக்கள் எளிமையாக கிடைக்கும் வண்ணம் நடவடிக்கைகளை மேற்கொண்டு சாமானிய உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
தன்னுடைய பொற்கரங்களால் வருகின்றிருக்கிற தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர், எதிர்காலம் செயலாளர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகுதான் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சித்தாந்தத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் வழியிலே இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் அவர்கள்தான் முதலில் ஒரு முறை வரைபட வரமுறை செய்யக்கூடிய பட்டா வழங்கும் திட்டத்தை முதலில் தமிழகத்திலே கொண்டு வந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் வழியிலே நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் அதே வழியிலே அதை பின்பற்றி ஒவ்வொரு மனிதனுக்கும் சொந்தமாக இடம், வீடு கட்டுவதற்கு இடம் இருந்தாக வேண்டும். எப்படி உடுக்க உடை, சாப்பிட உணவு வேண்டுமோ அதுக்கு இடம் வேண்டும் என்ற அந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்த விளைவாகத்தான் சென்னையை சுற்றி இருக்கிற பகுதியெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் அதுக்கு பின்னாலே இங்கே குடியேறியவர்களுக்கு யாருக்கும் பட்டா வழங்கப்படவில்லை. பெல்ட் ஏரியா என்று சொல்லி சென்னை சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்களிலெல்லாம் குடியிருப்பவர்கள் பட்டா இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த தீர்வின் அடித்த பகுதியிலெல்லாம் இன்றைக்கு பட்டா வழங்குகிற அந்த பணியை இங்கே வந்திருக்கிற மக்கள் எல்லாம் வருகிற போது சொந்த இடத்துக்கு சொந்தக்காரராக இங்கே இருந்து போக போகிறீர்கள். அதற்கெல்லாம் காரணமாக இருப்பவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள். இதை ஊக்குவித்து இவ்வளவு வேகமாக பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி எங்களை எல்லாம் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் விரட்டி வேலை வாங்கியவர் நம்முடைய தம்பி உதயா அவர்கள். ஆகவே சென்னையை சுற்றி இருக்க மக்களுக்கெல்லாம் நல்ல காலம் இந்த ஆட்சியிலே பிறந்திருக்கிறது. சொந்த வீட்டுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார்கள். இங்கே தமிழ்நாட்டிலே பார்ப்போம் என்று சொன்னால் எங்களுடைய செயலாளர் சொல்லியது போல ஆறரை லட்சம் பேருக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி பட்டா வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஆணையிட்டார்கள். அதை நாங்கள் ஐந்து லட்சத்திற்கு மேலாக பட்டா வழங்கி இருக்கிறோம். விரைவிலே மீதியும் கொடுத்து விடுவோம் என்பதிலும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் இந்த ரெண்டு இடங்களிலே குடியிருப்பவருக்கு அவர்கள் பெயருக்கு பட்டா இல்லாத வீட்டு வசதி மேம்பாட்டு வாரியத்தின் பேரிலும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் பேரில் இருந்தது. அதையெல்லாம் இன்றைக்கு மாற்றி குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்குகிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி நம்முடைய தம்பி உதயா என்பதை சொல்லி இங்கே வந்திருக்கிற இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறீர்கள். இந்த அரசாங்கத்திற்கு உதவியாக இருங்கள். இந்த அரசாங்கம் உங்கள் அரசாங்கம், உங்களால் உண்டாக்கப்பட்ட அரசாங்கம். உங்களுடைய முதலமைச்சர், உங்களுடைய துணை முதலமைச்சர், அவருக்கு நீங்கள் அத்தனை பேரும் உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நன்றியோடு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் அண்ணன் திரு கே கே எஸ் ஆர் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கத்திவாக்கம் பகுதிக்கு நான் ஏற்கனவே பலமுறை வருகை தந்திருக்கின்றேன். போன வருஷம் கூட ஃபெங்கல் புயல் வந்தப்போ இந்த கத்திவாக்கத்திற்கு வந்து உங்களோடு சேர்ந்து, கழகத்தோடு சேர்ந்து, கழகத்தினரோடு சேர்ந்து நிவாரணப் பணிகளை மேற்கொண்டோம். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் அரசை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே சொன்னதை செய்கிற அரசு நம்முடைய அரசு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதும் சொல்வார், சொல்வதை செய்வேன், செய்வதை தான் சொல்வோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று சொன்னதை மட்டுமல்ல, சொல்லாததையும் செய்து சாதனை படைத்து வருகின்றார். அந்த வகையில் தான் போன மக்களவை தேர்தல் அப்போ சென்னையில பல ஆண்டுகளாக பட்டா இல்லாமல் இருக்கின்ற மக்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க. அதற்காக நம்முடைய மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் ஒரு குழுவையும் நியமிச்சாங்க. அந்த குழு இரவு பகல் பார்க்காமல் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு செஞ்சு அலசி ஆராய்ந்து இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தி பட்டா கொடுக்க ஏற்பாடு செஞ்சிருக்கு. ஒரு பேருக்கு நானே நேரில் போய் அந்த பட்டாக்களை வழங்கினேன். அடுத்து சோழிங்கநல்லூர் தொகுதியில சுமார் இரண்டாயிரம் பேருக்கு பட்டா கொடுத்தோம். இந்த திருவொற்றியூர் தொகுதிக்கும் வந்து போன செப்டம்பர் மாதத்துல ரெண்டாயிரத்தி நூத்தி நூத்தி இருபது பேருக்கு வீட்டு மனை பட்டாக்களை கொடுத்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து சென்னையில பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பட்டாக்களை வழங்கியிருக்கின்றோம். இன்னும் பெருமையா சொல்லணும்னா சென்னை மற்றும் புறநகர் இதுவரை ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் பட்டாக்களை கொடுத்திருக்கின்றோம்.
அதனுடைய தொடர்ச்சியா இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கியிருக்கின்றோம். அதிலே குறிப்பா இதற்கான பட்டா பல ஆண்டுகளாக வழங்கப்படாமல் இருந்தது. அதை கேள்விப்பட்ட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உடனே அவங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டாங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த நானூறு பேருக்கு இன்றைக்கு இந்த மேடையில பட்டா வழங்கப்பட இருக்கின்றது. பொதுவாக இருக்க இடம், உண்ண உணவு, உடுத்த உடை, ஒவ்வொரு மனிதனுக்கும் இதுதான் அடிப்படையான தேவைகள். நம்முடைய திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சியை அமைகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த தேவைகளை நம்முடைய தலைவர்கள் பார்த்து பார்த்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் கலைஞர் அவர்கள் ஒரு கிலோ அரிசியை ஒரு ரூபாய்க்கு கொடுத்தார். அது மட்டுமல்ல, வறுமை கீட்டு கோட்டுக்கு கீழே உள்ளவர்களுக்கு மாதம் ஐந்து கிலோ வரை விலையில்லா அரிசி கொடுத்தவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் உணவு பஞ்சம் இல்லை அப்படின்னா அதுக்கு காரணம் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் உருவாக்கின அந்த நுகர்பொருள் வாணிப கழகம் தான். தொழில் உயிர்ப்போடு இருக்க காரணமே திராவிட முன்னேற்ற கழக அரசு எடுத்த பல்வேறு நடவடிக்கைகள் தான். இதில் மூன்றாவது முக்கியமான விஷயம் தான் இருக்க இடம் என்பது. ஏழை எளிய மக்களுக்கு வீடு கிடைக்கணும்னு குடிசை மாற்று வாரியத்தை இந்தியாவிலே முதல் முறை ஆரம்பிச்சவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்று மேம்படுத்தி இருக்கிறார். சென்னையில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்கவும் யாரும் வீடு இல்லாம கஷ்டப்படக்கூடாதுன்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தை நிறைவேற்றி வச்சார். அதன் மூலமா வீடு இல்லாத தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு லட்சக்கணக்கில் வீடுகளை கொடுத்துட்டு இருக்கோம். வீடு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு வீட்டுக்கான அந்த பட்டாவும் முக்கியம். பட்டா தான் உங்க வீட்டுக்கான சட்டபூர்வ உரிமை. அதை புரிஞ்சுக்கிட்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு அந்த உரிமையை நம்முடைய அரசு இன்றைக்கு நிலைநாட்டியிருக்கு. சென்னையை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல எண்பதுகள்ல வழங்கப்பட்ட இந்த வீட்டு மனைகளுக்கு பல இடங்கள்ல பட்டா இல்லை. வீடா இருந்தாலும் பட்டா இல்லைன்ற அந்த கவலையும் கலக்கமும் உங்களுக்கு நிச்சயம் இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு உங்க வீட்டுல நீங்க நிம்மதியா தூங்கலாம். உங்களுடைய மகிழ்ச்சியை உங்களுடைய முகங்களே தெரியுது. நீங்க பட்டாவை தேடி போன காலம் மாறி மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் எல்லோரும் உங்களை தேடி வந்து அந்த பட்டாக்களை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதன் மூலமா உங்களுக்கான அடையாளத்தை, முகவரியை நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இந்த திட்டம் மட்டுமல்ல, நம்முடைய திராவிட மாடல் அரசு அரசு இன்றைக்கு எண்ணற்ற எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கு. மகளிர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு விடியல் பயண திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், மாணவர்களுக்கு இப்படி பல்வேறு திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம், இப்படி பல்வேறு திட்டங்கள், உயர்கல்வி படிக்கின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு செயல்படுத்திட்டு இருக்கு.
அதே போல கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்பட்டிருக்கு, பெறப்படும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி நம்முடைய அரசு தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வளர்ச்சியையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்க எடுத்துட்டு போற வகையில அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றிட்டு இருக்கு. அந்த வகையில இந்த குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த வடசென்னை பகுதியை மேம்படுத்த ரூபாய் ஆறாயிரம் கோடி ரூபாய் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாரம் ஒரு முறையாவது இதே வடசென்னைக்கு வந்து பல்வேறு திட்டங்களை துவங்கி வச்சிருக்கிறார். முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியிருக்கக்கூடிய இந்த பல்வேறு திட்டங்கள் காரணத்தால இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே வளர்ச்சியில நம்பர் ஒன் மாநிலமா உருவெடுத்து இருக்கு. நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய திட்டங்களை, சாதனைகளை நீங்க நாலு பேருக்கு எடுத்து செல்ல வேண்டும். இந்த அரசுடைய, முதலமைச்சருடைய திராவிட மாடல் அரசுடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸாக மக்களாகிய நீங்கள் செயல்பட வேண்டும். இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு பட்டாவை கொடுத்திருக்கிறோம். ஆயிரம் பட்டா பட்டாக்களை தயார் செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் அதையும் உங்கள்கிட்ட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமா கொடுக்க இருக்கோங்கிற அந்த மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பட்டாக்களை தயார் செய்ய இரவு பகல் பார்க்காம உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய துறையினுடைய அமைச்சர் அண்ணன் Thiru K K S R Ramachandran அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை செயலாளர்கள், பட்டா வழங்குவதில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்காக அமைக்கப்பட்ட குழு மற்றும் அந்த குழுவினுடைய சிறப்பு அதிகாரி திரு மதுசூதன் ரெட்டி ஐஏஎஸ் அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையாக இருந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள், பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் வீட்டுமனை பட்டா பெற்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் மீண்டும் ஒரு முறை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
காந்தா அவர்களை அன்புடன் திரு அன்பு அவர்கள் இருக்கிறார்கள். முஸ்தபா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். குமார் அவர்களை அன்புடன், சுசீலா அவர்கள். பல ஆண்டுகால கனவினை நிஜமாக்கி வருகிறது திராவிட மாடல் அரசு. இதோ பயனாளிகளுக்கு பலத்த கைத்தட்டல்களை வாழ்த்துக்களாக சொல்லலாம். கனகதுர்கா அவர்களுக்கான பட்டா வழங்கப்பட இருக்கிறது. கனகதுர்கா அவர்கள்.
ராதா ருக்மணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நகர நிலவரி சட்ட வருவாய் ஆவணங்கள் கணினிமயமாக்கப்பட்டாக்கள் வழங்கப்படுகின்றன. கனகதுர்கா ராதா ருக்மணி அவர்கள், சிவராமன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நந்தினி அவர்களுக்கான பட்டா வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். செல்வி அவர்கள், அறிவழகன் அவர்களுக்கான பட்டா வழங்கப்படுகிறது. சுரேஷ் அவர்கள், திரு ரமேஷ்,
தம்பி எடுத்து பார்த்துட்டே இருக்காரு.
திரு அருள் அவர்கள், திரு கோவிந்தராஜ் அவர்கள், திரு விஷாலி அவர்கள், ராஜவள்ளி அவர்கள், திரு சதீஷ் அவர்கள், கவிதா அவர்கள், சங்கர் அவர்கள், திரு பிரவீன், திரு ரகுமான், பூபாலன், சுஜாதா, மணி.